இப்போ நாம் பார்க்க போகிற ரியல் லைஃப் டேர்ம் என்னென்னா ரேஷியோ, தமிழ் வந்து விகிதம். இங்கே ரெண்டு ப்ளூ பாலும் மூணு ரெட் பாலும் இருக்குது. இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணுறோம் இந்த குவான்டிட்டிஸை. அதை எப்படி எழுதுவோம்னா டூ is to three அப்படின்னா ரெண்டு ப்ளூ பால் மூணு ரெட் பால். அடுத்து அதே இது க்ரீன் பால் பிங்க் பால் இருக்குது. க்ரீனை பிங்கோட கம்பேர் பண்ணும்போது ஃபைவ் is to two அப்படின்னு இந்த கவுண்ட்டை எழுதுவோம். பிங்க்கு க்ரீனோட கம்பேர் பண்ணால் டூ is to ஃபைவ்னு கம்பேர் பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து விகிதம். இது என்ன இதில் அகெயின் ரேஷியோ யூஸ் என்ன அப்படின்னா, இங்கே சம் மோர் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஒன் is to two இதெல்லாம் வந்து ஃப்ராக்ஷன் ஃபார்மில் எழுதணும்னா மொத்தம் எத்தனை பங்கு, அதில் நியூமரேட்டர் எவ்வளோ அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோர் is to one அரிசி உளுந்துன்னு போட்டிருக்கோமே, இது எப்படின்னா இட்லி தோசைக்கு நம்ம யூஸ்வலாக போடுற பங்கு மெஜாரிட்டி. சில சமயம் வேரி ஆகலாம் ஒரு சிலர் வீட்டில். இந்த ஃபோர் is to ஒன்றுங்கிறது நாலு பங்கு அரிசியும் ஒரு பங்கு உளுந்தும் போடுவோம் இதை தோசைக்கோ அல்லது இட்லிக்கோ மாவு போடும்போது. இது தவிர ரொம்ப ஃபேமஸான இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா சிமெண்ட் மண் கலவை நம்ம கட்டடங்களுக்கு யூஸ் பண்ணுறது. இதுதான் வந்து ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்.